இங்க இருக்கிற எல்லாத்தையுமே உங்களுக்கு திருக்குர்ஆன் ஓத தெரியுமா அப்படின்னு கேட்டா முக்கால்வாசி பேர் அரைவாசி பேர் கை தூக்கிடுவீங்க. நான் அரபில ஓதுவேன், அரபில தெரியும் அப்படின்னு. தமிழ்ல தமிழ்ல படிச்சிருக்கீங்களா திருக்குர்ஆன அப்படின்னு கை தூக்குங்க அப்படின்னா நாலு பேரு, மூணு பேர், ரெண்டு பேரு. யோசிச்சு பாருங்க. நம்ம அல்லாஹ்வை நம்புறோம், தூதரை நம்புறோம், இந்த மார்க்கம் தான் சரியான மார்க்கம், வேதத்தை நம்புறோம், அதான் எனக்கு நேர்வழி காட்டக்கூடிய நம்ம சொல்றோமா இல்லையா? அப்படி சொல்லக்கூடிய நாம அந்த நேர்வழி எப்படியாப்பட்ட நேர்வழி, அது மனிதனுக்கு என்ன சொல்லுகிறது, அதை நான் தெரியணுமே, அறிஞ்சு வச்சிருக்கணுமே அப்படின்னு யாராவது அதை எடுத்து நம்ம படிக்கிறோமா? அல்லாஹ் என்ன சொல்லி இருக்கிறான்ற கொஞ்சமாவது நம்ம நினைக்கிறோமா? அது எனக்கு நான் கத்துக்க முடியாதுங்க, நான் கத்துக்க மாட்டேன், அதெல்லாம் வந்து பள்ளியில இருக்கிற அஜருக்கு தெரியும், பள்ளியில இருக்கிற மௌல்வியாருக்கு தெரியும் அப்படின்னு அப்படியே முதுகு பின்னாடி போட்டுக்கிட்டே ஓடிக்கிட்டே இருக்கிறோம். மார்க்கம் என்றாலே முதுகு பின்னாடி தானே போறோம், உலகம் என்றாலே முதுகு முன்னாடி தானே வர்றோம். எவ்வளவு பெரிய விஷயம் திருக்குர்ஆன் ஓதுற அரபி மொழி தாங்க. அரபி மொழியை கத்துக் கொடுக்கறது ஒரு ஆள் தேவைப்படுது. நான் சொன்ன மாதிரி சேரு சபரு அலிப எல்லாம் சொல்லி ஒரு ஆள் தேவைப்படுது. தமிழுக்கு தமிழ் மொழி இப்ப என்ன எடுத்துங்களேன், இப்ப நான் படிக்கவே இல்லை, ஒரு மண்ணு மட்டும் வச்சுக்கோங்க. இப்ப என் பையன் வந்து வெளிநாட்டுல இருந்து என்ன பண்றான், ஒரு லெட்டர் எழுதுறான், தமிழ்ல எழுதுற அனுப்புறான்னு வச்சுங்களேன். எனக்கு தமிழ் படிக்க தெரியாது, ஆனா தமிழ்ல எனக்கு பேசினா புரியும்ல, எனக்கு புரியும்ல, எனக்கு தமிழ் படிக்க தெரியாதுதான், எழுத படிக்க தெரியாதுதான், ஆனா நீங்க பேசினா எனக்கு புரியும்ல. என் பையன் எனக்கா என்ன பண்றான், படிக்க தெரியாத பையன் லெட்டர் அனுப்புறான். நான் என்ன பண்றேன், ஒருத்தர் போய் காட்டுறேன், இந்த மாதிரி பையன் லெட்டர் அனுப்பியிருக்கான், என்னன்னு படிச்சு சொல்லுங்க அப்படின்னு. அவன் அப்படியே படிச்சு காட்டுறாரு. நான் நல்லா இருக்கேன், நல்லா சம்பளம் வாங்குறேன், நல்லா இங்க நிம்மதியா இருக்கேன், சாப்பாடு நல்லா கிடைக்குது, சம்பளம் வாங்கிட்டு இருக்கிறேன், அடுத்த மாசம் அனுப்பிடுறேன், நீங்க நல்லா இருக்கீங்களா, எப்படி இருக்கு ஏதுன்னு அனுப்புறான். அப்படி படிக்கிறது எனக்கு புரியுமா புரியாதாங்க? புரியும்ல. திருக்குர்ஆன் தமிழாக்கம் பண்ணி எத்தனை லட்சம் பிரதிகள் இருக்குது, இருக்கா இல்லையாங்க? திருக்குர்ஆன் தமிழாக்கம் பிரதி பண்ணி எத்தனை லட்சம் இருக்குது. அந்த தமிழ்ல உங்களுக்கு படிச்சா புரியுமா புரியாதா? அரபி தானே உங்களுக்கு புரியாது. அலிஃப் லாம் தாலி தாலிக்கல் கிதாப் அரபி புரியாது. அரபி படிச்சுட்டு போயிருவீங்க. அரபில ஒரு எழுத்து எழுதுனா ஒரு எழுத்துக்கு ஒரு பத்து நன்மை கிடைக்கும். அல்லாஹ் என்ன சொல்ல வர்றா, என்ன மெசேஜ் அல்லாஹ் சொல்ற வர்றாங்க தெரியணுமா நமக்கு? அது புரியணுமா இல்ல நமக்கு? ஆனா அரபி படிக்காட்டியும் கூட தமிழ்ல எல்லா உலமாக்களும் எல்லா அறிஞர்களும் அப்படி அடுக்கி வச்சிருக்காங்க. தப்சீரு தமிழாக்கம் நிறைய இருக்குது, எடுத்து படிச்சு பார்த்துக்கிறோமா? அது கூட படிக்க புரியாதுன்னா நான் சொல்ல உதாரணம் தானங்க, நீங்க படிக்காதீங்க கூட உங்களுக்கு யாராவது லெட்டர் எழுதுனா அது உங்களுக்கு புரியுற மாதிரி ஏன் எப்படி புரியாது? புரியும்ல, தமிழ்ல தான் சொல்றாங்க, தமிழே வாசிக்கப்படுது, எப்படி புரியாம போகும் உங்களுக்கு? இப்ப ஒண்ணு வேணாம், இப்படி பாருங்களேன். இப்ப இவ்வளவு பெரிய சபை, இவ்வளவு பெரிய சபையில ஃபுல்லா என்ன யார் இருக்கா அப்படின்னு பாத்தீங்கன்னா மாற்று மத சகோதரர் தான் இருக்கிறாங்க. எல்லாமே மாற்று மத சகோதரர்கள் தான். இப்ப நாமளாம் இஸ்லாம் ஒரு எளிய மார்க்கம், அந்த மாற்று மத சகோதரர்களுக்கு நம்ம என்ன பண்றோம், இஸ்லாத்தம் குறித்து ஒரு பாடம் நடத்துறோம், மார்க் அறிஞரை வச்சு ஒரு உரை நிகழ்த்துறோம் இஸ்லாத்தை பற்றி. அப்ப அந்த கூட்டத்துல அந்த இஸ்லாமிய அறிஞர் கேள்வி கேட்கிறாரு, முஸ்லிம்களின் வேதமான திருக்குர்ஆனை யார் யார் படிக்கிறீர்கள் அப்படின்னு கேட்டிருக்காங்க, கேட்கிறாங்க வச்சுக்கோங்களேன். அப்ப ஒரு நாலு பேர் மூணு பேர் கை தூக்குறாங்க, நான் படிச்சிருக்கேன், நான் படிச்சிருக்கேன், நான் படிச்சிருக்கேன் அப்படின்னா ஒரு ஐநூறு பேருக்கு சபையில ஒரு நாலு பேர் கை தூக்குறது அவமானமா? அவமானம் இல்லையா? அவமானமே கிடையாது. ஐநூறு பேருமே கையை தூக்குறது அவமானம் கிடையாதுங்க. ஏங்க நீங்க திருக்குர்ஆனை படிக்கல அப்படி அந்த மார்க் அறிஞர் அந்த மாற்று மத சகோதரர்ல கேள்வி வச்சா நான் ஏங்க படிக்கணும்? நான் ஒரு இந்து, உங்களுடைய வேதத்தை நான் ஏன் படிக்கணும்? நான் ஒரு கிறிஸ்டின், நான் ஏன் உங்க வேதத்தை படிக்கணும்? நான் கடவுள் கொள்கைக்கு என் கடவுளை இல்லைன்னு சொல்லக்கூடிய நாத்திகன் நான், நான் ஏன் உங்க குர்ஆனை படிக்கணும் அப்படின்னு ஒரு கேள்வி வைப்பாங்களா இல்லையா? சரியான கேள்வி தானே. ஆனா அந்த சபையில கூட நாலஞ்சு பேர் எந்திரிச்சு என்ன பண்றாங்க, உங்க திருக்குறள் நான் படிச்சேங்க, இந்த அத்தியாயத்துல இந்த வசனத்தை நான் ஓது நான் படிச்சேன், இந்த அர்த்த இந்த இந்த அத்தியாயத்துல இந்த வசனத்துல அல்லாஹ் இப்படி சொல்றான்னு சொல்றீங்க, நீங்க என்ன விளக்கம் சொல்ல வர்றீங்க சொல்லுங்க அப்படின்னு கேள்வி எழுப்புறத பாக்குறோமா இல்லைங்களா? நாம கூட நாலு வருஷத்துக்கு முன்னாடி இந்த மணப்பாறை ஆர்மி மகால்ல இஸ்லாம் ஒரு எளிய மார்க்கம்னு அன்பு மார்க்கம்னு வச்சோம். எத்தனை மாற்று மத சகோதரிகள் வந்து என்ன பண்ணாங்க, இஸ்லாம் குறித்து கேள்வி கேட்டாங்க. யோசிச்சு பாருங்க. பாடகர் ஜேசுதாஸ் தெரியுமாங்க? பாடகர் ஜேசுதாஸ் தெரியுமா? கமலஹாசன் தெரியுமா உங்களுக்கு? அழகி பட நடிகை மோனிகா தெரியுமா? மும்தாஜ் நடிகை மும்தாஜ் தெரியுமா? ஏன் சினிமா நடிகை சொல்றேன்? இந்த சபையில அல்லாஹ்வை பற்றியும் அவன் தூதரை பற்றியும் மார்க்கத்தை பற்றியும் பேசக்கூடிய இந்த சபையில ஏன்னா சினிமா நடிகர்களை பத்தி பேசுறேன்? ஏன் பேசுறேன் அப்படின்னா, நான் சொன்ன அத்தனை நபர்களும் திருக்குர்ஆனை படித்தவர்கள். அத்தனை பேரும் திருக்குர்ஆனை படித்தவர்கள். நடிகை மோனிகா அழகிய படத்தில் நடிச்சிருக்கிறாங்க. அவங்க ஒரு மாற்று மத சகோதரி தான். அவங்க இஸ்லாத்துக்கு வந்து என்ன பண்றாங்க, நல்ல முறையில ஆடை அணிந்து புர்கா அணிஞ்சு வெளியில செல்றாங்க. ஏன்? அவங்க இஸ்லாத்தின் வாழ்வியலை படிக்கிறாங்க, திருக்குர்ஆனை எடுத்து போடுவாங்க, படிச்சு பார்த்து என்ன பண்றாங்க, இதுதான் சரியான மார்க்கம், இதான் உண்மையான மார்க்கம் அப்படி விளங்குறாங்க, இஸ்லாத்தை தழுவுறாங்க. இசையமைப்பாளர் யுவசேகர் ராஜா அவர் திருக்குர்ஆனை நெருங்கிய தொடர்பு உள்ளதால இஸ்லாத்துக்கு மாறிட்டாருங்க. யோசிச்சு பாருங்க, நடிகை மும்தாஜ் அவர் இஸ்லாத்துல பிறந்த பெண்மணி தான். சில காலம் என்ன பண்றாங்க, இஸ்லாத்து வாழ்வை விட்டு ஒழுக்கை கடமை வாழ்க்கை.